திமுகவில் இருக்கக்கூடிய அடிமைகள், சை வாய் கொளருது, அறிவாளிகள் அப்படின்னு சிலரை வந்து நம்ம பட்டியலிடலாம். ஏன்னா வந்து அறிவு சார்ந்தவர்கள் திமுகவினர் அப்படின்னு அவங்களே வந்து சொல்லிக்குவாங்க. யார் அந்த அறிவு சார்ந்தவங்களாம் கேட்காதீங்க. அதுல சிலரை தான் வந்து இப்போ நம்ம பார்க்க போறோம். அதுல முக்கியமானவர் இந்த பரோட்டா வீச்சு, இல்லை வால் வீச்சு, ஏதோ ஒரு வீச்சு, அவர் வந்து பேசுறாருங்க. அண்ணன் வந்து பேசுறத பார்த்தோம் அப்படின்னா நமக்கே அப்படியே புல் அரிச்சு போயிடும். அவர் சொல்ற சில விஷயங்கள்ல இந்த tasmac மேட்ருக்கு ஒரு விஷயத்த பேசியிருக்காப்ல. அவங்க இந்த பாட்டிலுக்கு 10 ரூபாய் எக்ஸ்ட்ரா வாங்குறதுங்க, அதெல்லாம் ஒரு பிரச்சனையான்ற மாதிரி பேசியிருக்காரு. அதை தான் நம்ம இந்த காணொலியில பார்க்க போறோம். அதை ப்ளே பண்றேன், நீங்களும் கேளுங்க, அதை நானும் கேட்கறேன்.
ஒருத்தர் ஒரு மதுபான பாட்டில் வாங்க போறாரு, ஒருவேளை அவர் 10 ரூபா கூட கொடுத்துருப்பாரு, ஒரு 5 ரூபா கூட கொடுத்துருப்பாரு. அது அங்கே வேலை பார்க்க அந்த அதிகாரி அல்லது ஊழியரினுடைய ஒரு தவறு எடுத்து
இது tasmac கடையில சரக்கு வாங்க போறவங்க 5 ரூபாய் கூட கொடுத்துருப்பாங்களா, 10 ரூபாய் கூட கொடுத்துருப்பாங்களா? யோ, அங்க எல்லாம் அதெல்லாம் சொல்லி புடுங்குறாங்கயா. பாட்டிலுக்கு 10 ரூபாய் கொடு, 20 ரூபாய் கொடுன்னு புடுங்குறாங்க. இது ஏதோ மது பிரியர்கள், அதை கூட குடியாரங்கன்னு சொன்னா கோச்சிக்கோப்பில் திமுக காரங்க, மது பிரியர்கள் தான் சொல்லணுமா? மது பிரியர்கள் பிரியப்பட்டு கொடுக்குற 10 ரூபாய் 5 ரூபாய் நினைச்சீங்களா? அடிச்சு புடுங்குறாங்க, திருடுறாங்க, கொள்ளை அடிக்கிறாங்க. சாரி, கொள்ளை அடிக்கிறீங்க. அதைத்தான் அப்படி சொல்லணும். அண்ணன் வந்து அதையே எவ்வளவு லைட்டா சொல்றாரு பார்த்தீங்கன்னா, இதுதான் பாலிசுன்றது. இன்னும் தொடர்ந்து இருக்கு பாருங்க.
ஒரு 10 ரூபா கூட கொடுக்குறாரு அப்படின்னா அந்த 10 ரூபா கண்டிப்பா எதுல வராது, பில்லுல வந்திருக்காது, கணக்குல
பில்லுல வந்திருக்காதா? இது நான் புது உருட்டா இருக்கேன். சரக்கு வாங்குற சரக்குக்கு காசுக்கு மொத்த காசுக்குமே நீங்க பில்லு கொடுக்கறது இல்ல. இதுல எங்கடா இந்த 10 ரூபாய் பில்லு வரப்போகுது? மொத்தமே கள்ளப்பணம் தான். இதுல இந்த 10 ரூபா மட்டும் என்ன வெள்ளை பணமா போகுது? அதுவும் கள்ளப்பணம் தான். இப்படி எப்படி ஸ்பெஷலா இருக்குல்ல?
வராது. இதற்கு முதலமைச்சர் பொறுப்பேற்க வேண்டும் அப்படின்னு ஒருத்தர் சொல்றாருன்னா இப்ப நான் என்ன கேட்கிறேன்,
இதற்கும் முதலமைச்சர் பொறுப்பேற்க மாட்டாரா? இதற்கும் முதலமைச்சர் பொறுப்பேற்க மாட்டார்னா அப்ப எதுக்கு தான் பொறுப்பேற்பார்? எது நடந்தாலும் எந்த கொம்பனும் குறை சொல்ல முடியாத ஆட்சி நடக்கிறது அப்படின்னு மேடையில் பேசுறது எதாவது எழுதி கொடுப்பாங்க, அதை பேசுவாரு. அதற்கு பொறுப்பேற்றுக்குவாரா? சரி, இங்க எவன் செத்து கிடந்தாலும் சரி, எவன் கற்பழிச்சு கிடந்தாலும் சரி, எவன் சைனா எடுத்தாலும் சரி, இங்க சட்ட ஒழுங்கு சிறப்பா இருக்கு அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காப்புல, அதை வந்து பொறுப்பெடுத்துக்குவாரு. சரி, ஓகே, ஏதோ ஒன்று எவனோ எழுதி கொடுத்தா பேசுறோம் அப்படின்றத விட்டுருங்க. எல்லாத்துக்கும் திராவிட மாடல் தான் காரணம், நாங்க தான் காரணம், நான் சும்மா இல்லை, கருணாநிதியின் மகன்லாம் பேசுவார்ல, அவரு இந்த விஷயத்துக்கும் பொறுப்பேற்றுக்க மாட்டாருன்னா எப்படி மற்ற நல்ல விஷயத்துக்கெல்லாம் ஸ்டிக்கர் ஒட்டி பொறுப்பேற்றுக்கிறவரு இதுக்கு பொறுப்பேற்றுக்க மாட்டாரு? இது வந்து தமிழ்நாட்டில் நடக்கல, ஆந்திராவில் நடக்குது, இல்ல யூபியில் நடக்குது இல்ல? எப்படி இதுக்கெல்லாம் முதல்வர் பொறுப்பேற்றுக்க முடியுமா? நீ வந்து இவ்வளவு குறை சொல்றேன்னா நீ வந்து காழ்ப்புணர்ச்சியில பேசுற, நீ முதல்வர் மேல காழ்ப்புல பேசுற, நீ வந்து ஒரு பாஜக சங்கியா தான் இருப்ப அப்படின்னு சொல்லி நம்மள திட்டுவாங்க. அதை நம்ம அப்புறம் பாத்துக்கலாம். அதுக்கு அடுத்து ஒரு விஷயத்த லாஜிக்கா நான் சொல்றேன்னு சொல்லிட்டு அவரே சொல்லுவாப்ல, அதுல எங்கடா லாஜிக் இருக்குதுன்னா கேட்கக்கூடாது. அண்ணன் சொல்ற லாஜிக்கை மட்டும் நீங்க கேட்கணும். ஓகே, பாருங்க.
லாஜிக்கா ஒரு கொஸ்டின் கேட்கறேன். இப்ப நம்ம வீட்டுக்கு கேஸ் சிலிண்டர் போட வராங்க. கேஸ் சிலிண்டர் போட வரும்போது ரெசிப்ட் கொடுப்பாங்க, நம்ம கையெழுத்து போட்டு கொடுப்போம். ரசீதுல இருக்கக்கூடிய தொகைக்கு மேல எல்லாருமே 50 ரூபா நம்ம கொடுப்போம். ஒவ்வொருத்தர் நீங்களும் கொடுத்துருப்பீங்க, நானும் கொடுத்துருப்பேன், அரசியல பார்க்கக்கூடிய நேருக்கும் கொடுப்பாங்க. 50 ரூபா கொடுக்குறோமா? சராசரியாக இந்தியால ஒரு நாளைக்கு 20 லட்சம் கேஸ் சிலிண்டர்கள் ஒரு நாளைக்கு வந்து புக் ஆகுது வராங்க. ஒரு நாளைக்கு 20 லட்சம் கேஸ் சிலிண்டர்னா 50 ரூபா வச்சு பாத்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 10 கோடி ரூபா. ஒரு நாளைக்கு 10 கோடி ரூபா ஒரு நாளைக்கு. அப்போ ஒரு ஆண்டுக்கு என்னாச்சு? ஒரு ஆண்டுக்கு 360 நாளைக்கு 3650 கோடி ரூபா. 10 வருஷம் மோடி ஆட்சியில் இருக்காரு. 36,500 கோடி ரூபா மோடி ஊழல் செய்து விட்டான். அதான அர்த்தம் அதுக்கு. அப்படி சொல்லலாம்.
செம்மையா சொன்னார்ல. இதுல இதுக்கு எங்கடா லாஜிக் இருக்குதுன்னுலாம் கேட்கக்கூடாது. லாஜிக் இருக்குது, அண்ணனே சொல்லிட்டாரு, லாஜிக்கா சொல்றேன், அதனால இது லாஜிக் இருக்குது, நீ நம்பணும், நம்பினாதான் சோறு. ஓகே, உனக்கு இல்லை அவருக்கு, நம்பினாதான் சோறு அவருக்கு. அண்ணன் சொன்னாப்புல சிலிண்டருக்கு 10 ரூபா, சிலிண்டருக்கு 50 ரூபா நம்ம எக்ஸ்ட்ரா கொடுக்குறோம் அப்படின்ட்டு. ஏற்றுக்க வேண்டிய ஒரு உண்மை. எல்லா குடும்பஸ்தங்களுக்கும் நல்லா தெரியும், வரக்கூடிய பில் அமௌண்ட்டோட 20 ரூபாயோ 30 ரூபாயோ 50 ரூபாயோ நம்ம அதிகமாக கொடுக்குறோம். அது அந்த கேஸ் ஏஜென்சி அதில் எடுத்துன்னு வந்து போடக்கூடியவர்களுக்கு வருமானமே அதுதான் அப்படின்றத வந்து சிலர்லாம் சொல்லியிருக்காங்க. சரி, இது கான்ட்ரவர்சியாகவே இருக்கட்டுங்க, இது பிரச்சனை தாங்க, ஊழல் தாங்க. 36,500 கோடி மோடி ஊழல் பண்ணிட்டாருங்க. அவர் கேள்வி கேட்கணுங்க, நாக்க புடுங்குற மாதிரி கேள்வி கேட்கணுங்க. மனுஷனடா நீ எல்லாம், மாசம் மாசம் குடும்ப கேஸ் கனெக்ஷன் எவ்வளவு கஷ்டப்படுது, அதில் 50 ரூபாய் நீ ஆட்டையை போடுறியே, இத்தனை லட்சம் சிலிண்டர், இந்த இத்தனை லட்சம் 20 லட்சம் சிலிண்டர்னு சொன்னார்ல, அதை கேட்கும் போது எல்லாருக்கும் ஒரு ஞாபகம் வரும், எப்படி இவருக்கு மட்டும் 20 லட்சம்னு ஸ்டேட்டா கட்சிது, இந்தியா முழுக்க 20 லட்சம் சிலிண்டர் தான் ஒரு நாளைக்கு வாங்குறாங்களா, அது 50 லட்சமா கூட இருக்கலாமே, இவர் என்ன புதுசா சொல்றாரு அப்படின்னா, இதை கேட்கும்போது எனக்கு ஒரு காமெடி ஞாபகம் வருது. வானத்தை போல படத்துல ஒரு சீன்ல விஜயகாந்த் வந்து அவங்க ஓனர்கிட்ட போயிட்டு, ஐயா நான் வேலை முடிஞ்சு நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லுவாரு. எங்க வேலை முடிஞ்சு இங்க வா அப்படின்னு சொல்லி கையை நட்டு சொல்லிட்டு ஒரு இப்படி மண்ணை அடித்து கையில போட்டு, இதுல எவ்வளவு இருக்கு மண் இருக்குன்னு சொல்லிட்டு எண்ணிட்டு இப்போ அப்படின்னு. அவர் என்ன பண்ணுவார், விஜயகாந்த் அவரு பாப்பாரு, திருத்துன்னு முழிப்பாரு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அந்த டேபிள் மேல போட்டு அவர்கிட்டே சொல்லுவாப்புல, இதுல இத்தனை லட்சம் கோடி இத்தனை கோடி மண் இருக்கு, நான் எண்ணிட்டேன், சந்தேகம் தான் நீ எண்ணிக்க அப்படின்னு கொடுத்துட்டு போவாப்புல. அந்த மாதிரி தான் அண்ணனும் 20 லட்சம் சிலிண்டர், ஆமா நாட்டுல ஒரு நாட்டுல 20 லட்சம் சிலிண்டர் வாங்குறாங்க, இது உண்மை, நம்பினா நம்பு, நம்ப காட்டி போ அப்படின்னு சொல்றாப்புல. நம்ம நம்பிடுவோம், எதுக்கு வம்பு அண்ணன் கிட்ட போய், அதனால நம்பிடுவோம். அதுல 20 லட்சம் சிலிண்டர் 36,500 கோடி 10 வருஷத்துல மோடி ஊழல் பண்ணிட்டார். நீங்க தான் தைரியமான ஆளாச்சேங்க, 39 MP வச்சிருக்கீங்க நாடாளுமன்றத்துல, மோடி சட்டையை பிடிச்சி ஏறா அந்த காசை 36,500 கோடின்னு கேட்க வேண்டியதானே, துப்பு இருக்குதா? கேட்க மாட்டீங்க. ஆனா அதுக்கு 50 ரூபாய் வாங்குறான்றதுக்காக நீங்க பாட்டிலுக்கு 10 ரூபாய் 20 ரூபாய் எக்ஸ்ட்ரா வாங்கலான்றீங்க பத்தியா, இதுதானே அயோக்கியத்தனம். நீ யோக்கியனா இருந்தா என்ன பண்ணணும், நான் திருடல நீயும் திருடக்கூடாதுன்னு சொல்லணும், நீ திருடலாம் நானும் திருடுறேன்னு சொல்லணும். இதுதான் அயோக்கியத்தனம். இது யோக்கியத்தனமா? இதெல்லாம் பேசிட்டு நாங்க எல்லாம் புண்ணியவான்கள் அப்படின்லாம் பேசிக்குவாரு அண்ணன். இதெல்லாம் கேட்க போனோம்னா நம்மளை சங்கிம்பாங்க, அதை பத்தி நம்ம கவலைப்படுறதும் கிடையாது. ஆனா அண்ணன் வந்து யாருன்னு பாத்தீங்கன்னா, ஊடகவியலாளர், பத்திரிகையாளர், நெறியாளர், அரசியல் விமர்சகர், இப்படி பன்முகத்தன்மை கொண்டவர். ஊடகத்தெல்லாம் வந்து மீடியால பேசுவாப்புல. அவரை வந்து பேரை போட்டு பேருக்கு கீழே ஊடகவியலாளர்னு போடுவாங்க, பத்திரிகையாளர்னு போடுவாங்க, நெறியாளர்னு போடுவாங்க, இல்லைன்னா அரசியல் விமர்சகர்னு போடுவாங்க. ஆனா திமுக மட்டும் போட மாட்டாங்க. ஏன்னா அது வந்து அவருக்கு ஒப்பா, அவர் வந்து நடுநிலையா. திமுக தவறு செஞ்சா கூட கேள்வி கேட்கிறவரான் அவரு. அங்க என்ன பண்ணுவாருன்னா, மீடியால உட்காந்துக்கிட்டு டிபேட் எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கும்போதே அப்படியே அண்ணன் உள்ள இருந்து ஒரு சந்திரமுகி அப்படியே பொங்கி வெளியே வரும் பாருங்க. அவர் கண்ட்ரோலே பண்ண முடியாது அந்த நேரத்துல. திமுக காரனுங்க பாயிண்ட் கிடைக்காதப்ப இவரே பொங்கி வந்து வழிஞ்சு அப்படியே வெளியே ஊத்தி கக்குவாரு. அதையும் அவருடைய உடல் மொழியெல்லாம் பார்க்கணுமே, நம்மளை எல்லாம் அப்படியே எரிச்சிருவாப்புல. அப்படி பேசுவாப்புல, அப்படி பாப்பாப்புல. அவர் பாடி லாங்குவேஜ் அப்படி இருக்கும். பார்த்தோன்னே நம்மளுக்கு கபகபன்னு ஒரு மாதிரி வரும். அதெல்லாம் வந்து வர்றதை அப்படியே உள்ள கக்கிடணும். அந்த மாதிரிதான் இருக்கும். அண்ணன் வந்து உண்மையிலேயே நடுநிலைவாதியா இருந்தா நீ சிலிண்டருக்கு 50 ரூபாய் வாங்குறதும் தப்பு, இங்க பாட்டிலுக்கு 10 ரூபா 20 ரூபா வாங்குறதும் தப்புன்னு பேசணுமே தவிர நீ அதை செய்யறதுனால இது சரி அப்படின்னு சொல்லக்கூடாது. இது ஒரு பெரிய மனுஷனுக்கு அழகல்ல. அதனால அண்டா சை அண்ணன் இந்த மாதிரி வந்து கப்பித்தனமா ஏதாவது பேசிக்கலாமே, தயவு செஞ்சு இங்க நடக்கிற பிரச்சனைகளை கொஞ்சம் காது கொடுங்கண்ணே. tasmacல விற்கிற சரக்கு ரொம்ப மட்டமா இருக்குன்னு குடிமகன் கூட சொல்லக்கூடாது, கோச்சிக்குவீங்க. மது பிரியர்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்கண்ணே. வீரன் சூரன் அது என்ன கடை மார்க்கெல்லாம் சரக்கு விடுறீங்களாமே, ரொம்ப கடுப்பாகிறாங்க. உங்க ஆளுங்க தான் சரக்கு, உங்க ஆளுங்க தான் விற்கிறாங்க, உங்க ஆளுங்க தான் தயாரிக்கிறாங்க, எல்லாம் பண்றாங்க. கொஞ்சம் தரமா கொடுத்தீங்கன்னா குடிமக்கள் சரி மது பிரியர்கள் அவங்க கொஞ்சம் சந்தோஷமாவது குடிச்சிட்டு போவாங்க. எப்படியும் கொடுத்துன்னு முடிவு பண்ணிட்டீங்க, ஒரு 2 வருஷம் எக்ஸ்ட்ரா வாழ்ந்துட்டு போட்டுமே, 2 வருஷம் உங்களுக்கு லாபம் தானே, வருமானம் தானே, அப்படியாவது பாருங்கண்ணே. கொஞ்சம் ஐயா கிட்ட கொஞ்சம் பேசுங்க. இதற்காவது முதல்வர் அவர்கள் பொறுப்பேற்றுக்குவாரா அப்படின்றத அண்டா சை அண்ணா அவர்கள் சொல்லுவாருன்னு நான் நம்புறேன். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கலாய்களை கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி.